வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் தமிழ் தோழன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி இந்த ரூட்டில் பஸ் இல்லை அப்படிங்கிறது தான். அதாவது என்னுடைய வாழ்வில் இன்று நான் சந்தித்த ஒரு அனுபவம். அந்த அனுபவம் என்ன அப்படிங்கிறது, நான் இங்கேருந்து சென்னையிலேருந்து கிளம்பி என்னுடைய ஊருக்கு போயிட்டு அங்கேருந்து இங்கே வர்ற வரைக்கும் என்ன அனுபவம், என்னென்ன ஃபேஸ் பண்ணேன், ஒரு சாதாரண மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் அன்னைக்கு வந்து பதிவு பண்ண போகிறேன். ஸோ மறக்காமல் இதை கேளுங்க, பாருங்கள், பார்த்து கண்டிப்பாக அனைவரிடமும் பகிருங்கள். அப்போ தான் இதுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் இதை நான் குறிப்பிடுதேன். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பெல் பட்டன் நமக்கு அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சார். ஓகே ஓகே இப்போது நான் வந்து கொஞ்சம் டயர்டாக தான் இருக்கேன், உடம்புக்கும் கொஞ்சம் முடியல. இருந்தாலும் ட்ராவல் பண்ணிட்டு வந்த டயர்டு இருக்குது பயங்கரமாக. இருந்தாலும் இந்த விஷயத்தை வந்து நம்ம பேசியே ஆகணும் அப்படிங்கிற அந்த ஒரு காரணத்தால் தான் நான் வந்து இன்றைக்கி பேசுகிறேன். அதாவது இன்று வந்து செவ்வாய்க்கிழமை, நிறைந்த நன்னாள் அப்படின்னு சொல்லிக்கலாம். நான் வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு Medavakkam கூட்ரோடு அங்கேருந்து பஸ் ஏறி தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் போய் ட்ரெயின்லாம் ஆல்ரெடி புக் பண்ணியிருந்தேன். ஸோ சங்கரன்கோவில் போகிறதுக்கு ட்ரெயின் புக் பண்ணியிருந்தேன். தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கு நான் வீட்டிலேருந்து ஒரு எனக்கு வந்து ட்ரெயின் வந்து நைட்டு வந்து ஒரு ஒம்பது மணிக்கு மேலே தான் ட்ரெயின் பொதிகை எக்ஸ்பிரஸ் தாம்பரத்தில். நான் வந்து வீட்டிலேருந்து ஒரு ஏழரை மணிக்கெலாம் கிளம்பிட்டேன். கிளம்பி நேராக Medavakkam கூட்டுரோடு ஒரு பத்து நிமிஷத்தில் Medavakkam கூட்டுரோடு போயாச்சு. Medavakkam கூட்டுரோடில் நிற்கிறேன். ஒரே ஒரு பஸ்ஸு வந்துச்சு, தாம்பரம் போகிற பஸ்ஸு. கூட்டம் பார்த்திங்கன்னா அப்படியே பயங்கர கன்ஜஸ்டடு, அவ்வளோ கூட்டம், அவ்வளோ க்ரௌடு. சரி ஓகே, நம்ம ஏற வேண்டாம், அடுத்த வருத பஸ்ஸில் ஏறிடுவோம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணுறேன். ஒரு பத்து நிமிஷமாக பஸ் வரல. அடுத்து ஒரு பஸ்ஸு வந்துச்சு. அந்த பஸ்ஸும் பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் தாம்பரம் வழி அப்படின்னு போட்டு வருது. அதுவும் பார்த்தீங்கன்னா பயங்கர க்ரௌடு. சரி ஓகே, எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இங்கேருந்து ட்ரெயினுக்கு தாம்பரம் போகும்போது பஸ்ஸில் அவ்வளோ கூட்டம்லாம் வந்ததில்லை. சரி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தில் ஏறலை. அடுத்து ஒரு ஆட்டோ வந்துச்சு. அந்த ஆட்டோ வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. தாம்பரம் அப்படின்னாரு. எவ்வளோண்ணே? முப்பது ரூபா அப்படின்னாரு. ஓகே thank you அப்படின்னு சொல்லிட்டு ஏறியாச்சு. நேராக போய் இறங்கி நான் வந்து ட்ரெயினை பிடிச்சி ஊருக்கெலாம் போயிட்டேன். ஊர்லலாம் போயிட்டு நிறையா விஷயங்கள்லாம் முடிஞ்சிச்சு. திருப்பி ரிட்டன் நேற்று இரவு பொதிகை எக்ஸ்பிரஸ்லேருந்து கிளம்பி வந்திருக்கிறேன். கிளம்பி வந்து கரெக்டாக பொதிகை எக்ஸ்பிரஸ் காலையில் ஒரு நாலு நாற்பது, நாலே முக்காலாக இருக்கும், கொண்டாந்து தாம்பரத்தில் இறக்கி விட்டாங்க. நாலு ஃபோர் ஃபார்ட்டி கொண்டாந்து இறக்கி விட்டாங்க.
இறங்கி நான் என்ன பண்ணேன், Medavakkam கூட்டு ரோடுக்கு எப்போவுமே ஈவன் நான் கொல்லம் எக்ஸ்பிரஸ் வந்து எங்கள் ஊரில் ஈவினிங் நாலு மணிக்கு வரும் சங்கரன்கோயிலில். நாலு மணிக்கு ஏறினோம்னா சென்னையில் வந்து தாம்பரத்துக்கு நடுராத்திரி ஒரு ரெண்டே கால் ரெண்டரை மணிக்கு வரும். அப்போ கூட நான் இறங்கி வெளியில் வந்து தாம்பரம் மேற்கு அந்த இடத்துல நான் வந்து Medavakkam கூட்டுரோடுக்கு பஸ் ஏறி கூட்டுரோடு வந்து இறங்கிட்டு மறுபடியும் அங்கேருந்து ஒரு ஆட்டோவை பிடிச்சி நான் என் வீட்டுக்கு வருவேன். இப்போ என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலு நாற்பதுக்கு நான் வந்து தாம்பரத்தில் இறங்கிட்டேன். வந்து நிற்கிறேன். பஸ்ஸு வரும் ஏதாவது, ஏன்னா நிறைய பஸ்ஸஸ் வரும். மே Medavakkam கூட்டுரோடுக்கு வந்து நிறைய பஸ்ஸஸ், ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு எப்பவும் இருக்கும். அப்படியே இல்லைனா கூட ஒரு அரை மணி நேரத்துக்காவது ஒரு பஸ் இருக்கணுமா இல்லையா? சரி ஓகே, நான் வந்து நிற்கிறேன். பஸ்ஸே இல்லை. என்னடா இவ்வளோ ட்ரையாக இருக்கே அப்படின்னு பார்த்தா கோயம்பேடு போகிறதுக்கு பஸ்ஸு வருது, வடபழனி போகிறதுக்கு பஸ்ஸு வருது, டி நகர் போகிறதுக்கு பஸ்ஸு வருது, மந்தவேலி மயிலாப்பூர் போகிறதுக்கு கூட பஸ் வருது. ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அரை மணி நேரம் பார்த்தேன். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த ஒருத்தர் மைக்கில் வந்து அனௌன்ஸ் பண்ணுவார், எயிட்டீன் ஜி வந்திருக்கு ஏறுங்க, டுவெண்ட்டி ஒன் ஜி வந்திருக்கு ஏறுங்க, இது இந்த ரூட்டுக்கு போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். சரி ஏதோ பிரச்சனையோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் அவர்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய், சார் இந்த மாதிரி Medavakkam கூட்டு ரோடு பஸ் வருமா சார் அப்படின்னு. தம்பி வரும்பா, வெயிட் பண்ணுப்பா அப்படின்னாரு. நானும் வெயிட் பண்ணுறேன். அதுக்கப்புறமும் ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. என்னடா இது ஆச்சரியமாக இருக்க, பஸ்ஸே வரலையே. எனக்கு ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு நம்ம ஒரு சின்ன ஆட்டோவாவது புக் பண்ணி பேசாமல் போயிருக்கலாம். ஒரு ஆட்டோ கூட வந்தது. எவ்வளவு Medavakkam கூட்டுரோடுன்னு கேட்டால் நூறுரூவான்னா. நூறுரூவா கொடுத்து நம்ம வந்து Medavakkam கூட்டுரோடு போவா, சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சரி எப்படியும் மணி ஆகிப்போச்சு, ஆனது ஆகிப்போச்சு, நம்ம பஸ்ஸிலே போயிடலாம், பஸ்ஸில்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபாக்குள்ளே முடிஞ்சு போகும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணுறேன். மறுபடியும் அரை மணி நேரம், என்னடா இது இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் அதே ஆள்கிட்ட, சார் பஸ்ஸு வருமா வராதா? நான் மேடவாக்கத்துக்கு அப்போவே உங்கள்கிட்ட கேட்டேன், ஏதாவது பஸ்ஸு வருமா வராதா? தம்பி நான் சொல்கிறேன்னு கோச்சுக்க கூடாது பார்த்துக்கா அப்படின்னாரு. சார் நீங்களும் எம்ப்ளாயி, நான் எதுக்கு சார் கோச்சுக்கு போகிறேன், சொல்லுங்கள் சார் அப்படின்னு. உடனே அவர் என்ன சொன்னார், இந்த மக்கள் எல்லாருமே எங்களுக்கு வந்து கோயம்பேடுக்கு பஸ் இல்லை பஸ் இல்லைன்னாங்க. அதனால் இந்த கவர்மெண்ட்டினுடைய ஒரு அருமையான திட்டம் என்னென்னா எல்லா பஸ்ஸையும் கோயம்பேடுக்கு விட்டாங்க. அதனால் உங்களுக்கெல்லாம் பஸ் சர்வீஸ் கிடையாது, காலையில் ஆறு மணிக்கு தான் பஸ்ஸு இருந்து ஏறிப்போம், நான் வேறு ஒன்றும் பண்ண முடியாது, இல்லையா ஏதாவது விருப்பம் என்ன வேணுமோ பண்ணிக்கோ அப்படின்னு அருவாருங்க. சாக்காகி போச்சு. சரி ஓகே, நமக்கு Medavakkam கூட்டுரோடு தான் கிடையாது, இந்த பக்கம் சுற்றியாது, இந்த பக்கம் ஈச்சங்காடு சிக்னல் நமக்கு இந்த பக்கம் ஆப்போசிட்டில், அந்த பக்கம் வந்து அப்படி இந்த பக்கம் வந்துடலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்கும் வழி இல்லை. சோழிங்கநல்லூர் பஸ்ஸு கிடையாது.
திருவான்மியூர் பஸ்ஸு அதுவும் வரல. திருவான்மியூர் பஸ்ஸு கடைசியில் எத்தனை மணிக்கு நான் இறங்குனது நாலே முக்கா. திருவான்மியூர் பஸ்ஸு அஞ்சே முக்காவுக்கு வந்துச்சு. ரெண்டு பஸ் வந்துச்சு. அந்த ரெண்டு பஸ்ஸுமே செம அடி தடி அப்படிங்கிற மாதிரி உள்ளே ஏ- ஏறி மக்கள் போனாங்க. இதில் என்ன சொல்ல வரேன்னா, இந்த கிளாம்பாக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணாங்க. உண்மையிலே நல்ல ஒரு பஸ் ஸ்டாண்டு தான், நானும் ஒத்துக்கிறேன். நானும் போய் அந்த பஸ் ஸ்டாண்டெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வீடியோ போட்டேன். ஸோ பஸ் இல்லை பஸ் இல்லைன்னு சொன்னதுனால இவங்க நம்ம என்ன பண்ணிட்டாங்க, உடனே எல்லாரும் வண்டியும் நேராக கோயம்பேடு கொடுப்பா அப்படின்ற மாதிரி கோயம்பேட்டுக்கு இந்த பஸ்ஸை பூரா திருப்பி விட்டாங்க. இனிமேல் வந்து இந்த சுற்றி இருப்பாங்க பாருங்கள், நீங்கள்லாம் வந்து உங்கள் ஊருக்கு போகணும் உங்கள் வீட்டுக்கு போகணும்னு மட்டும் நினைக்காதீங்க. ஒன்று ஊர்லேருந்து வந்தால் காலையில் ஆறு மணிக்கு இறங்கு, இல்லை நடுராத்தில் வந்து இறங்குனா நடு கடலில் தான் நீ நிற்கணும் அப்படின்ற மாதிரி நடுத்தெருவில் தான் நிற்கணும். ஏன்னா அந்த அரசியல்வாதிகள் எல்லாம் அனைவரும் அவங்க வந்து கார் வச்சுருக்கிறாங்க, அவங்க காரில் போயிடுவாங்க. இல்லைன்னா அடுத்த தேர்தல் வாக்குறுதி உங்கள் எல்லாருக்கும் ஒரு கார் தரப்படும் அப்படிங்கிற வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா நீங்கள்லாம் ஓட்டு போடுங்க. ஸோ நல்ல ஒரு விஷயம், நல்ல திட்டம். ஸோ எந்த கவர்மெண்ட் ஆட்சிக்கு வந்தாலும் கடைசி வரைக்கும் நம்ம பாடு திண்டாட்டம் அப்படிங்கிறது தான் நிலமை. நம்ம இந்த மாதிரி போய் நின்று சரி நான் தான் ஒருவேளை நம்ம வந்து சுயநலமாக இருக்கோம், நம்ம தான் பிரச்சனை அப்படின்னு நினச்சா பஸ்ஸில் ஏறினப்புறம் தான் தெரியுது. இன்னும் ரெண்டு அம்மா, அது தம்பி நான் நாலு மணிலேருந்து நிற்கம்பா, ஒரு பஸ்ஸு வரலப்பா அப்படின்னுச்சு. இன்னொரு அம்மா எனக்கு அடுத்த ஸ்டாப்பில் ஏறிச்சு. அந்த அம்மா அதுக்கு மேலே கொதிச்சு போய் விளங்காதவே என்ன கவர்மெண்ட் இது, ஒரு பஸ் இல்லை அப்படின்றான். உண்மையிலே ஒன்று புது பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பஸ்ஸை வாங்கி விடுங்க, இல்லையா இருக்கிற பஸ் ஸ்டாண்டையாவது உருப்படியாக மெயின்டைன் பண்ணுங்கள். மக்களை போட்டு இப்படி சித்திரவதை பண்ணி ஏன் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. தாம்பரம் அதை விட பெரிய கொடுமை என்னென்னா, அன்னைக்கு நான் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் ஏற போகும்போது ஒரு வயதான ஒரு முதியவர், அவர் வந்து அந்த நகரும் படிக்கட்டு கூட இல்லை. தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் உண்மையிலே கேவலமான ரயில்வே ஸ்டேஷன் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அத்தனை மக்கள் வந்து தென் மாவட்டங்கள்லேருந்து வந்து இறங்குறாங்க. அவங்க மறுபடியும் அந்த படிக்கட்டை ஏறி லக்கேஜை வச்சுக்கிட்டு ஏறி அவங்க வீடு போய் சேர்றதுக்குள்ளே பெரிய பாடு. உண்மையிலேயே அவ்வளோ லக்கேஜையும் வச்சுக்கிட்டு அவங்க ஏறுதாங்க. அரசு வந்து அவர்கள் பணம் சம்பாதிப்பதற்கு வேண்டுமானால் பிரீமியம் டட்கள், அந்த டட்கள், இந்த டட்கள், இன்னும் என்னென்ன வார்த்தைகள் உண்டோ. பஸ்ஸில் கூட பிரீமியம் டட்கள் இருக்காங்க, அதெல்லாம் வந்து இருக்குது, பார்த்துக்கோங்க. சனி ஞாயிறானா அதுக்கு தனி ரேட்டு. நீங்கள் மிடில் அந்த திங்கள் டு வெள்ளி நீங்கள் ஊருக்கு போனீங்கன்னா அது வேறு ரேட்டு. அந்த மாதிரி தான். ஏன்னா நாங்கள் வந்து உங்களுக்காக அரசு நடத்துவது எங்களுக்கு கிடையாது, பணம் அது எந்த அரசாக இருந்தாலும் சரி. நான் வந்து உண்மையிலே எனக்கு வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நிறைய நல்ல விஷயங்களும் பண்ணுறாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் கண்டிப்பாக வந்து ஒரு தீர்வு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தால் நம்ம எளிய மக்கள் எவ்வளோ பாதிக்கப்படுறாங்க. இப்போ இது நான் சொன்னது இந்த ஒரு ரூட்டு, இன்னும் இதை மாதிரி எத்தனை ரூட்டு இருக்குங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா இந்த சங்கரன்கோவில் டு மதுரை ட்ரெயின் அது கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் சங்கரன்கோயிலேருந்து இல்லாமல் கொல்லம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பக்கம் அதே ட்ரெயினை மதுரையிலேருந்து மயிலாடுதுறை வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இன்பிட்வீனில் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு பேசஞ்சர் ட்ரெயினுன்னு வச்சுருக்கிறாங்க. ஃபுல் கம்பார்ட்மெண்ட்டுமே அன்ரிசர்வ்டு கோச்சாக இருந்ததை பாதி ரிசர்வ்டாக மாற்றி பாதி தான் அன்ரிசர்வ்டு, அதுலேயும் பணம் சம்பாதிக்காங்க. எப்படிலாம் இருக்குது நாடு. இந்த மாதிரி ஒரு நாட்டில் நம்மளும் வாழுதோம். அதனால் கடைசியாக நான் எப்போவும் என்னுடைய முகநூலில் எழுதுகிற மாதிரி தான், பிள்ளை குட்டிகளை நல்லா படிக்க வைங்க, வெளிநாட்டில் போய் செட்டில் ஆக வைங்க. அப்படி இல்லையா வெளிநாட்டில் நல்லா சம்பாதித்து விட்டு வந்து இந்தியாவில் இருந்து கொள்ளுங்கள், சொத்துக்களை சேர்த்து கொண்டு வந்து இந்தியாவில் அமைதியாக வாழ்ந்து கொள்ளுங்கள். அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம கடைசி வரைக்கும் பிறந்ததுலேருந்து சாகுற வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணியே வாழ்ந்துடலாம். எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணியே வாழ்ந்துட்டு அப்படியே போயிடணும். ஏன்னா வெளிநாடுகளில் சாலைகள்லாம் சரியில்லைன்னா அங்கெல்லாம் ஒரு பயங்கரமான கோவப்படக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. நம்ம நாட்டில் அப்படி கிடையாது. குண்டு இருந்தாலும் சரி, கூலி இருந்தாலும் சரி, எவன் விழுந்தாலும் சரி, எந்திரிச்சாலும் சரி, எதை பற்றியும் கவலை கிடையாது. ஏன்னா வளரும் நாடு வளரும் நாடு வளர்ந்து கொண்டே இருக்கும் நாடு வளரும் நாடு. இன்னும் உங்கள் தலைமுறை, எங்கள் தந்தை என் தா தா தாத்தா வளரும் நாடாக பார்த்தார், என் தந்தையும் வளரும் நாடாக பார்த்தார், நானும் வளரும் நாடாக பார்க்கிறேன், எனது குழந்தையும் வளரும் நாடாக பார்க்கும். அதுவும் பூட்டன் பூட்டி கொழுந்தன் கொழுந்தி பேத்தி எல்லாமே பார்க்கும். எல்லாமே வளரும் நாடாகவே இந்தியா இருக்கட்டும் என்று கூறிக்கொண்டு இந்த காணொலியை அனைவருக்கும் பகிருங்கள். மிக்க நன்றி. உங்கள் Tamil Tholan.